ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஈத் முபாரக். இன்றைக்கி ரம்லான் ஸ்பெஷல் ஒரு கின்னத்தப்பம் ரெசிபி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்ப்போம். ஒரு கப்பு பச்சரிசி, அரை முடி தேங்காய், ஒரு முட்டை, நாலு ஏலக்காய், ஒரு கப்பு ஒயிட் சர்க்கரை. ஒரு கப்பு பச்சரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போது அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிக்சியில் மிக்சியையும் கழுவி லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால், அரை முடி தேங்காவை பால் எடுத்து வச்சுருக்கோம் திக்காக, தேங்காய் பாலை அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலை சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு ஒயிட் சுகரையும் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு சட்டியில் நல்லா நைஸான ஜல்லடை வச்சு அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் எந்த திப்பி திப்பியும் இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக வடிகட்டி எடுத்துட்டு இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கு அடி தட்டை கமத்தி போட்டுட்டு அது மேலே ஒரு ஸ்டீல் தட்டு வச்சு அதில் நல்லா எண்ணெய் தடவி அது நல்லா சூடானதும் அதில் இந்த மாவை ஊற்றி ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. மூடி ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டு அப்புறம் வாங்க திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கின்னத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு குச்சி வச்சு குத்தி பாருங்கள், அது ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ சுவையான கின்னத்தப்பம் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.